எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கான விஷயங்கள் வந்து நல்லதோ கெட்டதோ இது செய்யாத எல்லா பிரபஞ்சம் வந்து நம்மளை வாழ வைக்கிறதுக்காக போராடிட்டு இருக்குது பிரபஞ்சம். நம்ம வந்துட்டு அதை கவனிக்காமல் போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறோம். புரட்டாதி நட்சத்திரங்கள் தேமா மரத்தை வந்து நட்டு வளர்க்கணும். இவர்கள் பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணணும். நிறைய இந்த புரட்டாதி நட்சத்திரம் குடும்பத்தில் குழந்தைக்கு இருந்தால் கூட போதும், இவங்கெல்லாம் பாருங்க பணத்தை யாருக்காக கொடுத்துட்டு மாட்டியிருப்பாங்க. ஜாமீன் வாங்கி கொடுத்தோம் சார், நான் மாட்டிட்டேன். ஏன்னா புரட்டாதி குபேரன் பிறந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கான மரம் வந்து வேப்ப மரம். வேப்ப மரம் எளிதாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு மரம். நார்மலாக கோயிலில் வைக்கலாம், எங்கே ஏரி குளம் நீர்நிலைகளை எங்கேனாலும் வைக்கலாம். ஸோ ஒரு வேப்ப மரத்தை உங்கள் கையால் நடணும். அதுதான் மரம். ஏகப்பட்ட மரம் இருக்கே சார். அந்த மரம் வளர வளர உங்களுடைய வளர்ச்சி ஏற்றம் பெறும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அந்த உங்களுடைய நட்சத்திரத்துக்கான மரத்தை நீங்கள் வெட்டக்கூடாது. இப்போ வந்து உங்களுக்கு வேப்ப மரம் அப்படின்னும் போது வேப்ப மரத்தை நீங்கள் எப்பவுமே எந்த இடத்துலையும் உடைக்கிறதோ வெட்டுறதோ கூடாது. ரேவதி நட்சத்திரக்கான பூ செம்பருத்தி பூ. ரேவதி நட்சத்திரம் செவ்வாயோட கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம். செவ்வாய்னாலே செவப்பு, அப்போ செவ்வரளி செம்பருத்தி இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அப்போ ரேவதி நட்சத்திரக்கான பூ செம்பருத்தி. ஆனால் அது தனஸ்தானம் யாருக்குன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்வு தாழ்வு, ஏற்றம் இரக்கம் என்று வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டேதாங்க இருக்கு. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வெற்றி காலம் அப்படிங்கிறது நிச்சயமா வரத்தான் செய்யும். ஆனா பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, அந்த வெற்றி எப்போ வருது எப்போ போகுதுங்கிறதே தெரியாம நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. பொற்காலம் அப்படிங்கிறது வாழ்க்கையில என்னைக்குதான்ப்பா வரும் அப்படிங்கிற ஏக்கங்களோடு அவங்களுடைய கண்கள் இருக்கு பாருங்க. அதுதாங்க பிரச்சனையே. இதற்கான தீர்வு என்ன? நம் வாழ்வின் உரித்தான நமது வெற்றியை நமது கரங்களில் அள்ளி தருவதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், ஒவ்வொரு எபிசோடும் நீங்க எங்களுக்காகவே இதுதான்ப்பா உன் வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம், இந்தா புடிச்சுக்கோ போ, சந்தோஷமா வாழுங்க எல்லாரும் அப்படின்னு அற்புதமான பொக்கிஷம் போன்ற விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துட்டு இருக்கீங்க சார். அந்த வரிசையில நீங்க இப்போ கொஞ்சம் எபிசோட்ஸா வந்து எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்தெந்த விருட்சத்தை வளர்க்கலாம், என்ன மலர்களை அவர்கள் கையில் வைத்துக் கொண்டால் அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதன் தொடர்ச்சியை இந்த எபிசோட்லயும் பார்க்கலாம்.
நிச்சயமா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விஷயத்துல தான் வந்து நிறைய மறைச்சி வச்சுருந்தாங்க, நிறைய பேர் வந்து தெரியாமல் இருந்தாங்க. அதை வந்து நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம் இப்போ. நீங்கள் ஆமாம், அந்த மறைந்த இருந்த விஷயத்தை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்.
மறை அதை உடை அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கீங்க.
அது எல்லாருக்குமே வந்து நார்மலாக ஜோதிடர்களுக்கு தெரியும். ஆனால் வந்து வெளியில் அவ்வளோவா யாரும் சொல்லலை. நம்ம வந்து நீங்கள் கேட்டீங்கன்றதுக்காக அது எல்லாமே இப்போது டோட்டலாக கொடுத்துட்ருக்கோம், மொத்தமாக கொடுத்துட்ருக்கோம்.
நன்றி சார். நிஜமா
அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சதய நட்சத்திரம் அது அப்படின்றது சதய நட்சத்திரத்துக்கான மரம் வந்து கடம்பு அப்படின்ட்டு ஒரு மரம்.
கடம்பு
இந்த கடம்பு மரம் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்கும். அந்த மரத்தை நீங்கள் வாங்கி நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் அந்த சதய நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளில் உங்களுடைய குலதெய்வம் கோயில்லையோ அல்லது விவசாய நிலத்திலையோ அல்லது காடு அந்த ஏரி குளம் நீர்நிலைகள் பகுதியில் வந்து தென்மேற்கு பகுதியில் கொண்டு போய் அந்த செடியை வச்சு அதை வந்துட்டு நவதானியம் ஊற வச்சு அந்த நவதானியத்தை அதுக்கு வந்து உரமாயிட்டு அந்த மண் மூடி அதுக்கு அந்த நீரை விட்டு அதை பூஜை பண்ணி அதை வளர்த்துட்டு ஒரு காலம் ஒரு மாதம் 2 மாதம் நீங்கள் கவனித்து பராமரிச்சிட்டா அதுக்கப்புறம் அது நார்மலாகவே வளர்ந்துக்கும் வர்ற மழையிலேயே. அந்த மரம் எங்கே வளர்கிறதோ, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அந்த மரம் வளர வளர உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்தில் நடக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து எளிதாக நீங்கள் விடுபட்டு வரலாம். அந்த மரம் அதை செய்யும் வேலை உண்டு. பிரபஞ்சத்துக்கும் இதுக்கும் வந்து கனெக்டிவிட்டி உண்டு. நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும் ஒவ்வொரு விஷயத்தையும், நம்ம சுற்றி நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அப்சர்வ் பண்ணும் பொழுது நம்மளுக்கு பிரபஞ்சம் வந்து எல்லா உணர்வுகளையும் கொடுத்துட்டே இருக்கும், மெசேஜை கொடுத்துட்டே இருக்கும். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு இடத்துக்கு நான் வந்து வாஸ்து பார்த்துக்காக நான் கிளம்புறேன், வீட்டிலேருந்து கிளம்புறேன். நான் வந்து அது வந்து ஒரு 20 கிலோமீட்டரில் இருக்குது அப்பாயின்மெண்ட். அப்போ 20 கிலோமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பால் வண்டிக்காரர் லாரிக்காரர் வந்து எனக்கு வழிவிடாமல் ஓட்டிகிட்டு இருக்காரு. சரி, அவரை கொஞ்சம் கிராஸ் பண்ணி போனோம்னா அடுத்து பார்த்தீங்கன்னா மில்கி மிஸ்ட் வண்டி, அந்த வண்டி எனக்கு வந்து குறுக்கால குறுக்கால வந்துட்டுருக்கு. ஸோ நான் போனதுமே அங்கே வந்து நீங்கள் வந்து பால் தொழில் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறேன். அப்போ பிரபஞ்சம் வந்துட்டு நம்மளுக்கான விஷயத்தெல்லாம் அங்கே கொடுத்துட்டே தான் இருக்குது. இன்னொரு அப்பாயின்மெண்ட்டுக்கு போகும்போது ஒரு நாய் வந்துட்டு ரோட்டில் நின்றுக்கிட்டு ஹார்ன் அடிச்சாலே ஒதுங்க மாட்டேங்குது. அப்போ தென்மேற்கு அங்கே போனதுமே வந்து அது பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் என்ட்ரன்ஸ் வச்சு தென்மேற்கு மாஸ்டர் பெட்ரூம் வர வேண்டிய அந்த இடம் ஃபுல்லாக கட்டாகி கிடக்குது. அப்போ நம்ம போகிற இடத்துல நம்மளுக்கான மெசேஜ் கிடைச்சிடுது. நம்ம வந்து கண்ணை திறந்து நல்லா பார்க்கணும், காதை வந்து அப்சர்வ் பண்ணணும். கொடுத்து ஏதோ ஒரு இடத்த விஷயத்துக்காக போகிறோம், ஒரு அங்கேருந்து யாரோ ஒருத்தர் பக்கத்து வீட்டில் பேச போகாத அப்படின்னு ஒரு குரல் கேட்கும், அதெல்லாம் நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும். ஒரு குழந்தை அழுகு, ஆமாம், இது வந்து பிரபஞ்சம் நம்மளுக்கு எல்லா மெசேஜும் கொடுத்துட்டே இருக்கு.
சமிக்கையின் வாயிலாக.
நம்ம கவனிக்கிறதுலன்றதால தான் ஜோதிடர்கள்கிட்ட போயிட்டு இருக்கோம், இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கான விஷயங்கள் வந்து நல்லதோ கெட்டதோ இது செய்யாத எல்லா பிரபஞ்சம் வந்து நம்மளை வாழ வைக்கிறதுக்காக போராடிட்டு இருக்குது பிரபஞ்சம். நம்ம வந்துட்டு அதை கவனிக்காம போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறோம். அப்போது அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் வந்து அந்த மரம் எங்கிருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்றத்துக்கான விஷயத்தை அந்த மரம் அங்கே செஞ்சுட்டே இருக்கும். இது விருட்ச சாஸ்திரம்னு ஒரு சாஸ்திரமே இருக்குது, அதில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஸோ சதய நட்சத்திரம் கடம்பு மரம் வளர்க்கலாம்.
ரெண்டாவது, சதய நட்சத்திரக்காரர்கள் வந்து எனக்கு இம்மிடியேட்டாக ஒரு 15 நாள் எனக்கு பொருளாதாரம் வரணும், அதை அப்படியே தொடர்ந்து நான் வந்து ஃபாலோ பண்ணோம், அந்த ரிசல்ட் வந்துட்டா அதை ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்போ 15 நாளில் வந்து எனக்கு வந்து பொருளாதாரம், ஆமாம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மலரை நான் பயன்படுத்தினா எனக்கு வந்துச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் ரெகுலராகவே அவங்க ஆமாம் இதை பயன்படுத்தினா நம்மளுக்கு பணம் வருது அப்படின்னும் போது சதய நட்சத்திரக்காரர்கள் வந்து பயன்படுத்த வேண்டிய மலர் வந்து வெள்ளை அரளி.
வெள்ளை அரளி.
3 அரளி நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று செவ்வரளி பார்த்தோம், மஞ்சள் அரளி பார்த்தோம். இப்போ வந்து இது வந்து வெள்ளை அரளி. வெள்ளை அரளி இவங்க வந்து வளர்க்கலாம், அல்லது கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்களே வளர்த்துக்கோங்க. வெள்ளை அரளி வளர்க்கும் போது அந்த மலர்களை நீங்கள் சுவாமிக்கு வைக்கலாம், இல்லை ஆஃபீஸ் டேபிளில், உங்களுடைய பாக்கெட்டில், உங்களுடைய பேக்கில் இதெல்லாம் வந்து வெள்ளை அரளி நீங்கள் அடிக்கடி பயன்படுத்த பயன்படுத்த பொருளாதாரன்றது ஆக்டிவேட் ஆகும். ஸோ தனஸ்தானம் ஆக்டிவேட் ஆச்சுனாலே உங்களுக்கு நல்ல பொருளாதாரம் வர ஆரம்பிச்சிடும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வர்றது வந்துட்டு தேமா அப்படின்னு ஒரு மரம். தேமா இருக்குது, ஒரு மரம் இருக்குது, தேமான்ட்டு ஒரு மரம் இருக்குது.
தேமா,
அந்த தேமா மரத்தை வந்து நீங்கள் வாங்கி உங்களுடைய பிறந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு ஃபாரஸ்ட்லேயோ இல்லை உங்களுக்கு எங்கே நிலம் கிடைக்குதோ, யாரும் தொந்தரவு இல்லை, அதை நாளைக்கு வெட்ட மாட்டாங்க அப்படின்ற ஒரு இடத்துல கோயிலில் வச்சுட்டாங்கன்னா யாரும் வெட்ட மாட்டாங்க. அதனால தான் குலதெய்வம் கோயில் சொல்கிறேன். நம்ம குலதெய்வம் கோயிலில் தென்மேற்கு பகுதியில் அதை நீங்கள் வச்சு வளர்க்கும் போது அந்த மரம் வளர வளர நீங்கள் வாழ்வில் ஏற்றம் பெறுவீர்கள். நிறைய உங்களுடைய ப்ராப்ளங்களெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதெல்லாம் அந்த மரம் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு இங்கே கொஞ்சம் சால்வ் பண்ணி கொடுக்கும். அது தெரியாது, கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் நடக்கும் 100%. அப்போ வந்து புரட்டாதி நட்சத்திரர்கள் தேமா மரத்தை வந்து நட்டு வளர்க்கணும். இவர்கள் பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணணும். நிறைய இந்த புரட்டாதி நட்சத்திரம் குடும்பத்தில் குழந்தைக்கு இருந்தால் கூட போதும், இவங்கெல்லாம் பாருங்க பணத்தை யாருக்காக கொடுத்துட்டு மாட்டியிருப்பாங்க. ஜாமீன் வாங்கி கொடுத்தோம் சார், நான் மாட்டிட்டேன். ஏன்னா பூரட்டாதி குபேரன் பிறந்த நட்சத்திரம். குபேரன் ஏற்கனவே பெருமாள் கொடுத்துட்டு வாங்க முடியாமல் தவிக்கிறாப்புல. அப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் எல்லாம் 100% ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்பேன். பணத்தை யாருக்காக கொடுத்துட்டு வராமல் இருக்கா, இல்லை ஜாமீன் நின்று மாட்டிக்கிட்டீங்களா? நகையை போய் அடகு வச்சாங்கன்னா மீட்க முடியாது, வருஷத்துக்கு ஒரு டைம் போய் ரினியூவல் பண்ணி உட்காந்துக்குவாங்க. அப்படி இல்லைன்னும் போது பூர்வீகத்தை ஏதாவது தாத்தா சொத்து வைத்திருப்பாரு, அப்பா வந்து சொத்து கையை விட்டு போயிருக்கும். ஏன்னா கடனை வாங்கிட்டா கட்ட முடியாது, சொத்தை வைத்து கடன் கட்டணும். அந்த மாதிரியான அமைப்பு கொண்டவர்கள் இவர்களை வந்து அப்போ அந்த பொருளாதார விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நிறைய பணம் இவர்களுக்கு வர வேண்டும் அப்படின்னும் போது பூரட்டாதி நட்சத்திரர்கள் வந்து நந்தியாவட்டை எளிதாக வளர்க்கக்கூடிய செடி, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செடி, நந்தியா வட்டம்னுவாங்க, இல்லை நந்தியா வட்டை அப்படின்னுவாங்க.
நந்தியாவட்டை.
அந்த செடியை வந்து வளர்த்து அந்த பூக்கள் வந்து கண்ணுக்கெல்லாமே ரொம்ப இதாக இருக்கும்.
ஆமா,
ஹீட்டுக்கெல்லாம் அந்த கண்ணு சும்மா ஒரு 4 டைம் வச்சிங்கன்னா போதும், ஒரு 10 செகண்ட் வந்து அந்த ஹீட் எல்லாமே எடுத்துரும். ஸோ வந்து நந்தியா வட்டை வந்து நீங்கள் வளர்க்குறது, அந்த பூக்களை வந்து நீங்கள் உங்களுடைய டேபிளில் வச்சுக்கிறது, பேக்கில் வச்சுக்கிறது, அந்த பூ உங்களோட இருக்கும்போது உங்களுக்கு பொருளாதாரம் தனஸ்தானன்றது ஆக்டிவேட் ஆகும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கான மரம் வந்து வேப்ப மரம். வேப்ப மரம் எளிதாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு மரம்.
வேப்பம்,
நார்மலாக கோயிலில் வைக்கலாம், எங்கே ஏரி குளம் நீர்நிலைகளை எங்கேனாலும் வைக்கலாம். ஸோ ஒரு வேப்ப மரத்தை உங்கள் கையால் நடணும். அதுதான் மரம், ஏகப்பட்ட மரம் இருக்கே சார். நீங்கள் உங்கள் கையால் உங்களுடைய பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்றுக்கு உங்கள் கையால் நட்டு அதுக்கு நவதானியத்தை வந்து உரமாயிட்டு அந்த நீரை விட்டு அதை வழிபட்டு வந்து அந்த மரம் வளர வளர உங்களுடைய வளர்ச்சி ஏற்றம் பெறும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அந்த உங்களுடைய நட்சத்திரத்துக்கான மரத்தை நீங்கள் வெட்டக்கூடாது.
இப்போ வந்து உங்களுக்கு வேப்ப மரம் அப்படின்னும் போது வேப்ப மரத்தை நீங்கள் எப்பவுமே எந்த இடத்துலையும் உடைக்கிறதோ வெட்டுறதோ கூடாது. அது வளர வளர உங்களுடைய வளர்ச்சி உண்டு. அதே போல் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தொழில் செய்தாலும் மேக்ஸிமம் உணவு தொழில், டிரான்ஸ்போர்ட் தொழில் தான் செய்வாங்க உத்திரட்டாதி நட்சத்திரம். இல்லை விவசாயம் இந்த மாதிரிலாம் செய்வாங்க. அதில் வந்து ஏற்றங்களை, அதாவது பொருளாதார வளர்ச்சின்றது வந்து இரட்டிப்பாக வேண்டும். எல்லாருக்கும் வந்துட்டு இப்போ மஞ்சள் வந்துட்டு மஞ்சள் சேல் பண்ணுறோம் அப்படின்னா மஞ்சள் எல்லாருக்கும் ஒரு 15,000 குவிண்டால் போகுதுன்னா உங்களுக்கு மட்டும் ஒரு 2,000 4,000 சேர்ந்து வரும். செக் பண்ணி பாருங்க. அப்படின்னும் போது உங்களுக்கான அந்த பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, உத்திரட்டாதி நட்சத்திரக்கான பூ.
செம்பர்.
ஆக்சுவலாக இது வந்து ரேவதி நட்சத்திரக்கான பூ செம்பருத்தி பூ. ரேவதி நட்சத்திரம் செவ்வாயோட கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம். செவ்வாய்னாலே செவப்பு, அப்போ செவ்வரளி, செம்பருத்தி இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அப்போ ரேவதி நட்சத்திரக்கான பூ செம்பருத்தி. ஆனால் அது தனஸ்தானம் யாருக்குன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க செம்பருத்தி பூவை யூஸ் பண்ணும்போது 100% ரிசல்ட் உண்டு. எல்லாம் ஆமாம்.
சிகப்பு கலர் இன்னும் சிறப்பு.
ஸோ சிவப்பு தான், செம்பருத்தியில் சிவப்பு செம்பருத்தி தான்.
சிவப்பு தான்.
ஆமாம். அதை வந்து நீங்கள் சுவாமி படங்களுக்கு வைங்க, உங்களுடைய ஆஃபீஸில் இருக்கிற உங்களுடைய தொழில் நிறுவனத்தில் இருக்கிற படங்களுக்கு வச்சு பாருங்கள். இதெல்லாம் ரிசல்ட் எல்லாம் வந்து இம்மிடியட்டாக 10 நாளில் போகலாம். இதெல்லாம் வந்து எனக்கு மெசேஜில் வந்த விஷயங்கள். அதாவது செம்பருத்தி பூ வைங்கன்னு சொல்லி அவரும் வந்துட்டு வேலை செய்கிறவங்ககிட்ட கொடுத்துட்டாரு, டெய்லி வந்து செம்பருத்தி பூ வச்சிருங்கன்னு சொல்லிட்டாரு. அவங்க கொண்டாந்து வச்சாங்க. வச்சுட்டு ஒரே வாரத்தில் எனக்கு மெசேஜ், ஒரு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணால் வெறும் thank you thank you thank you நன்றி சம்திங் தமிழில் இங்கிலீஷில் தெரியல, thank you thank you. அது ஆயிடுச்சு ஒரு 3-4 வருஷம் போட்டிருக்காரு. நிறைய மெசேஜ் தள்ளி பார்த்தா கீழே வந்து செம்பருத்தி சூப்பராக வேலை செய்யுது அப்படின்னு ஒரு மெசேஜ்.
ஓ,
அதெல்லாம் வந்து கண் கூட பார்த்த விஷயங்கள். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் செம்பருத்தி பயன்படுத்தும் போது உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சின்றது உண்டு. ஒரு வாரம் 15 நாள் இதெல்லாம் ரிசல்ட். இதெல்லாம் 3 மாதம் 6 மாதம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. அடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் வந்து இலுப்பை மரம். இலுப்பை மரம் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் கோயிலையோ அல்லது ஏதாவது ஒரு காடு, நீர்நிலைகள், ஏரி, குளம் இந்த மாதிரியான இடத்துல தென்மேற்கு பகுதியில் வந்துட்டு உங்களுடைய பிறந்த தமிழ் மாதத்தில், ஆங்கில மாதம் கிடையாது, பிறந்த தமிழ் மாதத்தில் ஒரு அந்த நட்சத்திரம் வர்ற நாள் தான் உங்களுடைய பிறந்த நாள்.
இழுப்பை
அந்த நாளில் ஒரு நாள் முன்னாலே வந்து நவதானியத்தை ஊற வச்சு செடியை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு இலுப்பை மரத்தை செடியை நீங்கள் வந்துட்டு அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வந்து அந்த நேரத்தில் ராகுகாலம் யமகண்டம் இல்லாமல் ஒரு நல்ல நேரத்தில் போயிட்டு உங்களுடைய குலதெய்வத்தின் தென்மேற்கு பகுதியிலேயோ அல்லது ஏரி, குளம், நீர்நிலைகள் அந்த மாதிரியான இடத்துல தென்மேற்கு பகுதியில் ஒரு குழி உங்கள் கையால் பறித்து அந்த செடியை வச்சு அதில் வந்துட்டு அந்த நவதானியமெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மண்ணை மூடி அந்த நவதானியத்தை தண்ணி அதுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு மஞ்சள் பூசி போட்டு வச்சு நீங்கள் வழிபட்டு ஊதுவத்தி கற்பூரம் காட்டி கும்பிட்டு வரும்போது அந்த மரம் வளர வளர உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து அபரிமிதமாக இருக்கும். உங்களுடைய karma அந்த மரம் எடுத்துக்கும், நம்மளுடைய ப்ராப்ளமெல்லாம் அதை ஃபேஸ் பண்ணிக்கும் அந்த மரம். அப்போது ரேவதி நட்சத்திரக்கான பூ மலர், நீங்கள் இந்த மலரை பயன்படுத்தினா ஒரு வாரம் 15 நாள்லேயே ரிசல்ட்டு. பொருளாதாரன்றது இரட்டிப்பாகும், 2 தொழில்கள் அமையும், 2 பேர் வேலைக்கு போகிறது, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, தொழில் செஞ்ச இடத்துல வந்து இரட்டிப்பு லாபம், இந்த மாதிரியான விஷயம்லாம் வரணும்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் அப்படின்னும் போது சாமந்தி பூ. நார்மலாக வந்து சாமந்தி பூ, இந்த செண்டுமல்லி பூ மாதிரியே சாமந்தி பூ வந்து இப்போல்லாம் எல்லா மாலைகள்லையும் சாமந்தி பூ இருக்கும், கோயில்களுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க.
சாமந்தி.
சாமந்தி பூ வந்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதில் வந்து ப்ரௌனிஷாகவும் வரும்.
சாமந்தி பூவில் வந்து மஞ்சள் சாமந்தி இருக்குது, வெள்ளை சாமந்தி இருக்குது, அதில் ப்ரௌனிஷாக இருக்குது, அந்த மாதிரி.
ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருக்குமே, அதை சொல்றீங்க.
ஆமாம், ப்ரௌனிஷாக வரும்.
ஓகே.
அது கொஞ்சம் ஆரஞ்சு மாதிரி செம்மண் கலந்த மாதிரி எல்லாம் வந்து வரும். அந்த சாமந்தி வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது இன்னும் 100% ரிசல்ட். ஏனென்றால் உங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறது மேசராசியில். மேசராசி சிவப்பு அப்படின்னு பேர். அப்போ ப்ரௌனிஷாக இருக்கிற சாமந்தியை பயன்படுத்தினா நல்லது. இல்லையா மஞ்சளே பயன்படுத்தலாம். ஏன்னா உங்களுடைய ரேவதி நட்சத்திரம் இருக்கிறது குருவோட வீட்டில்.
குரு
மஞ்சள் யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் கிடைச்சா ப்ரௌனிஸ் வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அப்போ பொருளாதார வளர்ச்சி வந்து இது. இதில் 27 நட்சத்திரத்துக்கும் நம்ம மரம் சொல்லும் போதெல்லாம் நான் சொல்லிட்டு இருப்பேன், தென்மேற்கு பகுதியில் வைங்க, தென்மேற்கு பகுதியில் வைங்க.
தென்மேற்கு.
எந்த ஒரு மரமாகட்டும் செடியாகட்டும் கொடியாகட்டும் வந்துட்டு ஒரு வீட்டுடைய வடகிழக்கு பகுதியில் ஈசானிய மூலையில் வைக்கக்கூடாது. லாஸ்ட்டாக பார்த்த அப்பாயின்மெண்ட் வந்துட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னால் அவர்களுடைய வீட்டின் நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு பகுதியில் 4 தென்னை மரம் வச்சுருக்காங்க. வடகிழக்கு பகுதியில் போயிட்டு ஜன்னல் இல்லை, வடகிழக்கு கிழக்கில் வந்து பாத்ரூமை கட்டி வச்சுருக்காங்க. போனதும் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், இங்கே யாருக்கு கண்ணு பிரச்சனைனா 2 பசங்களும் கண்ணாடி போட்டிருக்காங்க. அவங்க அம்மா வந்துட்டு பகல்லே வந்து எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது சார், திடீர்னு எழுந்து உள்ளே வந்தாலே இல்லை வெளியே இருந்து உள்ளே போனாலே உள்ளேருந்து வெளியே வந்தாலுமே திடீர்னு கண்ணு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் போது அதனால தான் நான் சொல்கிறேன். அப்புறம் அந்த மரத்தை எடுக்க சொல்லிட்டோம். தப்பு தான், தென்னை மரத்தை எடுக்கிறது மிகப்பெரிய தவறான விஷயம்தான். ஆனால் வேற வழி இல்லை, அதுக்கு 10 மரம் நாங்கள் வேற இடத்துல வைக்க சொல்லிட்டோம். 10 செடி கொண்டு போய் நீங்கள் வைங்க, வச்சுட்டு வந்து இதை எடுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து பேலன்ஸ் பண்ணும். பிரபஞ்ச பூமி வந்து தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும். ஒரு வீடு வந்து தன்னைத்தானே, அதுக்கு பெயின் உண்டு. ஒரு காலகட்டத்தில் சார் 7 வருஷமாக நல்லா தானே சார் இருந்தோம், அப்போ 7 வருஷம் கழிச்சு தான் அந்த வீடு அங்கே வேலை செய்யும். தன்னைத்தானே புதுப்பிச்சுக்க ஒரு ஆளை உள்ளே கொண்டு வரும். அந்த மாதிரி வந்துட்டு பூமி வந்து இப்போ ஒரு இடத்துல கட்டடமாக எழுப்புறாங்க அப்படின்னும் போது இங்கே வெயிட் ஆகாதா சார் அப்படின்னா, அதை ஒரு இடத்துல இருந்து எடுத்து தான் இந்த இடத்துல பூமியிலே எடுத்து தான் பூமியிலே வந்துட்டு அதை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. அப்போ வந்து அதை பேலன்ஸ் பண்ணிக்கும் அது பூமி. அந்த மாதிரி வந்துட்டு தென்மேற்கு பகுதியில் வந்து உங்களை அந்த மரங்களெல்லாம் இருக்கிறது நல்லது. தெற்கு மேற்கு தென்மேற்கு பகுதியில் வீட்டுடைய மதர் வாலில் வந்து எந்த கொடியும் படர விடாதீங்க. ஃபாதர் வாலில் வந்து அதாவது காம்பவுண்டில் வந்து சின்ன சின்ன கொடிகள் இருக்கலாம். வடகிழக்கு பகுதியில் மரங்கள் செடிகள் வந்து காம்பவுண்டோட உயரமாக வளர வேண்டாம். அது வந்து பசங்களுடைய கண் அதை வந்து பாதிக்குது. வடக்கு பகுதியில் இருந்தால் முதல் பையனையும், கிழக்கு பகுதியில் இருந்தால் ரெண்டாவது பையனையும் பாதிக்கிறதால வாஸ்துன்றது 100% வேலை செய்யும். அதே போல் இந்த சாஸ்திரங்கள் சொன்ன அனைத்து விஷயங்களும் நடக்கும். ஸோ சாஸ்திரம், விருட்ச சாஸ்திரம் வந்துட்டு பயன்படுத்தினவங்க எல்லாமே, அதாவது வந்து ஆரிய பிராமணர்கள் அப்படின்றவங்க எல்லாமே விருட்ச சாஸ்திரத்தை பயன்படுத்தி தான் இன்றைக்கி பெரிய பெரிய உயர் பதவிகள் இருக்காங்கிறத நான் அடித்து சொல்லுவேன். அதெல்லாம் வந்துட்டு வெளியில் அவர்கள் சொல்லலை, நிறைய விஷயங்களை மறைச்சிட்டாங்க. ஸோ 100% நீங்கள் ஜெயிக்கணுன்னும் போது இதை ஃபாலோ பண்ணுங்க.
பலர் மறைத்த சிலர் இலை மறை காயாக சொன்ன விஷயத்த ரொம்பவே ஓப்பனா எங்களுக்காகவே, நாங்க எல்லாரும் நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கோடு நீங்க எங்களுக்காக ரொம்ப தெள்ள தெளிவா சொன்னீங்க. அது கூடவே வந்து உங்களுக்கு இந்த மரம் பூக்கள் கிடைக்கலனாக்கா கவலையப்படாதீங்க, கமெண்ட்ஸ்ல போடுங்க, நான் உங்களுக்காக அது எங்க கிடைக்கும் அப்படிங்கறத தேடி அலசி உங்களுக்காகவே சொல்றேன் அப்படின்னு வர மாதிரி விளக்கமும் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? சரிங்க, நம்ம வந்து எந்த உணவு எடுத்துக்கணும் அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக எந்த மரம் நம்ம நட்சத்திரத்துக்கு உரித்தான மரம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக எந்த பூவை பயன்படுத்தினா வெற்றி கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டோங்க. அடுத்து என்ன சொல்ல போறாரு உங்களை மாதிரி எனக்கும் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.